வாங்க, இன்றைக்கி நெய்ச்சோறு எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். 400 கிராம் பாஸ்மதி ரைஸு நல்லா கழுவி 10 நிமிஷம் ஊற வைங்க. ஒரு 50 நெய், ஒரு 10 முந்திரி பருப்பு, 2 ஸ்டார் அன்னாச்சி பூ, பட்டை, ஏலக்காய், கிராம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 5-6 பச்சை மிளகா. அரைக்கிறதுக்கு தனியாக கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதை தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க அரைக்கிறதுக்கு. இதெல்லாம் மிக்சி ஜாரில் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் அரைச்சி வச்சுட்டு அடுப்பில் குக்கரை வச்சு ஒரு 2 கரண்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. முதல்ல தேங்காய் எண்ணெய் 2 கரண்டி ஊற்றிட்டு இந்த நெய்யையும் அதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு எண்ணெயும் நெய்யும் கலந்து காஞ்ச உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்கி விடுங்க. அதில் பெரிய முந்திரி பருப்பையும் போட்டு சேர்த்து வதக்கி விடுங்க. இதில் 2 வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயம், 2 பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 பச்சை மிளகா முழுசாகவே போடுங்க, கட் பண்ணக்கூட வேண்டாம், அந்த காரமே அதில் இறங்கிரும். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப கலர் மாற வேண்டாம், லேசாக கொஞ்சம் வணங்கினா போதும். அதில் இந்த பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கமே, இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் அரைச்சி வச்சுருக்கதை அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கதை அந்த தாளிசத்துலேயே போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகிற மாதிரி கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இந்த 400 கிராம் அரிசி 4 பேருக்கான அளவு, 400 கிராமுக்கு 800 மில்லி தண்ணி கரெக்டாக வைங்க, அதிகமாக வச்சிடக்கூடாது. தண்ணி கொதித்ததும் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை குக்கரில் போடுங்க. குக்கரில் போட்டு கிளறி விட்டு தேவையான உப்பு அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா லேசாக கிளறி விட்டுட்டு குக்கரில் விசில் போட்டு 2 விசில் போட்டால் சோறு பக்குவமாக வெந்துடும். அப்புறம் சூடாக சூப்பராக மட்டன் குழம்பு, மீன் குழம்பு எதுக்குனாலும் இது நல்லாயிருக்கும். ஒன்றுமே இல்லைன்னா முட்டை கிரேவி கூட வச்சுக்கலாம், தயிர் வெங்காயம் வச்சு கூட சாப்பிடலாம். நெய்ச்சோறு அருமையாக சுவையாக இருக்கும். எங்கள் சேனலுக்கு.